இந்த வீடியோவில் ரொம்பவே டேஸ்டியான பனை olai kozhukattai, அதுவும் நம்ம வந்து சேமியா வச்சு செய்ய போகிறோங்க. நம்ம வழக்கமாக எப்போவுமே அரிசி மாவு வச்சு தான் நம்ம வந்து பனை olai kozhukattai பண்ணுவோம். ஆனால் இந்த மெத்தடில் நான் வந்து சேமியா வச்சு பேரிச்சம்பழம் போட்டலாம் சூப்பராக ஹெல்த்தியான முறையில் ஒரு கொழுக்கட்டை ரெசிபி நம்ம பண்ணலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நான் வந்து சேமியா ஒரு பேக்கெட் எடுத்திருக்கேன். இது வந்து என்னதுன்னா அணில் சேமியா, மெல்லிசாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சேமியா நம்ம எடுத்துக்கணும். அது கூடவே வந்து கொஞ்சமாக வெந்நியை வந்து இந்த மாதிரி ஸ்பூனால் ஊற்றிக்கோங்க. நம்ம மொத்தமாக ஊற்றணுன்னா சத சதன்னு ஆயிரும். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூனு இந்த மாதிரி மேட்டால் தெளித்து விட்டு இந்த மாதிரி கையால் லேசாக பரட்டி விட்டோம்னா நமக்கு அதிலேயே நமக்கு நல்லா வெந்து வந்துடும். சூடான வெந்நி ஊற்றிருப்போமா, அதிலே நமக்கு வந்து சேமியா கொஞ்சம் வெந்து வந்துடும். ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊற வச்சுக்கலாம். அப்படியே நல்லா ஊறி ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாகிட்டு சேமியா. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு நம்ம வந்து சீனி போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையான அளவு சீனி வேணுமோ அதை பார்த்து போட்டுக்கோங்க. நீங்கள் போட்டுட்டு இந்த மாதிரி கையால் லைட்டாக பரட்டி கொடுத்துக்கோங்க. நம்ம அழுத்தி எதுவும் எப்போவுமே அழுத்தி வந்து பிசைஞ்சிடாதீங்க. ஏன்னா சேமியா வந்து சீக்கிரத்தில் மசிஞ்சு ஒரு மாதிரி சத சதன்னு ஆயிரும். அதனால லைட்டாக பூவாக பரட்டி விடுங்க. அது கூடவே நம்ம வந்து ஒரு பைண்டிங்க்காக நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு அரிசி மாவு சேர்த்துக்கிட்டோம். ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதிகமாக நம்ம அரிசி மாவு வந்து சேர்க்க வேண்டாம். ஏன்னா இது வந்து நம்ம சேமியா வச்சு தான் செய்கிறோம். அதனால் சும்மா லைட்டாக ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் சேர்த்தா போதும். அது ஒன்றோட ஒன்றா சேர்ந்து வரணும், அதுக்காக தான் நம்ம இதை வந்து சேர்த்துருக்கோம். இதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு நம்ம கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம், நல்லா வாசனைக்காக. நெக்ஸ்ட்டு பேரிச்சம்பழத்தை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி நம்ம வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க நமக்கு. சே பேரிச்சம்பழம்லாம் போட்டு செய்கிறதுனால இது வந்து ரொம்பவே ஹெல்த்தியும் கூட நமக்கு இந்த கொழுக்கட்டை வந்து. இது நாள் வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் வந்து கொழுக்கட்டை செய்யலைன்னா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ வந்து பனை ஓலையை நம்ம இந்த மாதிரி நீ க்ளீன் பண்ணி வச்சுருக்க பனை ஓலையை எடுத்து நடு சென்டருக்குள்ளே நம்ம வந்து மாவை எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மாவை நடு சென்டருக்குள்ளே இந்த மாதிரி எடுத்து வைங்க. நம்ம அப்படி பூவாக தாங்க எடுத்து வைக்கணும். மெல்லிசாக லைட்டாக அப்படி பூ போல் எடுத்து வைங்க. ரொம்ப அழுத்தி பிசைஞ்சு எடுத்து வைக்க வேண்டாம். நம்ம வந்து பிறகு ஒரு மாதிரி ஆயிரும். சேமியா வந்து அப்படி தனித்தனியாக உதிரி உதிரியாக நமக்கு நிற்கணும். நடு சென்டருக்குள்ளே வச்சு இந்த மாதிரி நம்ம ஓலையை மடக்கி கெட்டி எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஓரங்களில் இருக்கிறதெல்லாம் உள்ளே தள்ளி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஓலையில் ஒரு ஓரமாக கிழிச்சி நம்ம வந்து இதை வந்து கெட்டி எடுத்து வச்சுக்கலாம். எங்கள் ஊர் சைடு இந்த மாதிரி தாங்க பனை olai kozhukattai வந்து பண்ணுவாங்க. சில பேர் வந்து ரெண்டு ஓலையை கிழிச்சி நடு சென்டருக்குள்ளே வச்சு அப்படி வச்சும் செய்வாங்க. உங்களுக்கு எது வசதியோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. பனை ஓலையில் செய்யும்போது நல்லா மணமாக இருக்கும் இந்த கொழுக்கட்டை வந்து, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த மாதிரி செஞ்சு நம்ம மீதி இருக்க எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கலாம்.
பாருங்கள், எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி தான் ஒவ்வொன்றா செஞ்சுருக்கேன். ஒரே ஓலையில் ரெண்டு கொழுக்கட்டை கூட செய்வாங்க. நான் வந்து ஒவ்வொன்றும் தனித்தனியாக செய்த மாதிரி செஞ்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு புட்டவிக்க பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். கீழே தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதித்ததும் நம்ம செஞ்சு வச்சுருக்கிற கொழுக்கட்டைகளை அது மேலே வச்சு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு இருபது இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் நம்ம வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளேயே நமக்கு வந்து அழகாக வெந்து வந்துடும். இப்போ வெந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நமக்கு வெந்து வந்திருக்கு. நம்ம வைக்கும்போது ஓலை வந்து என்ன கலரில் இருந்துச்சு, இப்போ வந்து எவ்வளோ சேஞ்ச் ஆகி வேறு கலரில் இருக்குது பார்த்தீங்களா. நமக்கு இந்த கொழுக்கட்டை வந்து பனை ஓலை வாசனையோடு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம வழக்கமாக கார்த்திகைக்கு வந்து தென் மாவட்டங்களில் எப்போவுமே வந்து அரிசி மாவு வச்சு இந்த பனை ஓலை கொழுக்கட்டை செய்வாங்க. நான் அதையே ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் நம்ம வந்து சேமியா வச்சு இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன். இதில் நம்ம பேரிச்சம்பழம்லாம் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால ரொம்பவே ஹெல்த்தியும் கூட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. சேமியா கூட அந்த பேரிச்சம்பழத்தை கடித்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். அரிசி மாவு கொழுக்கட்டை செஞ்சால் கூட சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி நம்ம சேமியா கொழுக்கட்டை மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா, பார்க்கவே சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் இது நாள் வரைக்கும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தடவை பனை ஓலை கிடைக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் சூப்பராக பார்க்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.